உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்ன உலகம்ண்டா, இந்த கிஃப்ட் வந்து என்னுடைய வாழ்க்கையில் முதல் முறையாக நான் முயற்சி செய்து எனக்கு கிடைச்ச ஒரு பரிசு. இதை வந்து ஓப்பன் பண்ண போகிறோம், வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மைக் கொண்டு கிட்ட கொண்டு வாங்க, கிட்ட கொண்டு வாங்க, காட்டுங்க. நம்மளோட யூடியூப் சேனலுக்கு தேவைப்படும் என்று இதை நான் செலக்ட் பண்ணியிருந்தேன். ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்டான விஷயம் இதுதான். நான் காசு கொடுத்து வேண்டணும்னு நினைச்சது எனக்கு ஃப்ரீயாகவே கிடைச்சிருக்கு. இதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்கு? முழுமையாக இந்த வீடியோ பாருங்கள். நான் கடைசியில் உங்களுக்கு எப்படி இந்த கிஃப்ட் எடுக்கிறேன்னு நான் சொல்கிறேன். கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. இது மைக்கோட ஒயரு. இது இந்த மைக்குக்கு சம்மந்தப்பட்ட முழுமையான இதுதான். இதுதான் மைக்கு. இது அதோட ஸ்டாண்டு.
இது அதோட அம்புலி, நான் சொல்ல மறந்துட்டேன். மாய்க்கிறது. இது அதோட வயர்கள், ஸ்டாண்டோட அந்த லிமிட் பண்ணி வைக்கிற கம்பி. ஸ்டாண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டை நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் கிட்ட வாங்க. கத்தாரில் இருக்கக்கூடிய டெமு, இந்த டெமு ஆப்புக்குள்ளே போனீங்கன்னா டவுன்லோட் பண்ணி எடுங்க. டவுன்லோட் பண்ணி எடுத்து போனீங்கன்னு சொன்னால் யூன்னு இருக்குது தானே, அதை எடுத்து ஃப்ரீ கிஃப்ட் இருக்குது பாருங்கள். ஃப்ரீ கிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு இதில் வந்து உங்களுக்கு விருப்பமான கிஃப்ட்டை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு வந்து செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு எத்தனை பேருக்கு வேணாலும் ஷேர் பண்ணுங்கள். கட்டாரில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கணும். இன்னொன்று வந்து அவங்க 8 பேர் வந்து இந்த வீடியோ, இந்த நீங்கள் அனுப்புகிற ஷேரிங் அந்த லிங்கை வந்து 8 பேர் வந்து டவுன்லோட் பண்ணணும். முக்கியமாக டவுன்லோட் பண்ணுனா கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு கிஃப்ட்டும் வர இருக்குது. கண்டிப்பாக அதையும் அன்பாக்சிங் பண்ணி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக போடுவேன். இதுதான் இதில் ப்ரொசீஜர். இதை வந்து செய்தனீங்கன்னா கண்டிப்பாக இந்த உங்களுக்கு கிஃப்ட்டு கிடைக்கும். நன்றி.